நம்ம நிறைய பேரை திட்டுறதுக்கு வந்து மயிராண்டி அப்படிங்கிற வார்த்தையை வந்து உபயோகப்படுத்தியிருப்போம். அதே மாதிரி குழந்தைகளை பயமுறுத்துறதுக்காக பூச்சாண்டி அப்படிங்கிற வார்த்தையும் உபயோகப்படுத்தியிருப்போம். இது ரெண்டுக்குமே அர்த்தம் என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் வந்து நம்மளுடைய சிவனடியார்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா தலையில நிறைய முடி வச்சிருப்பாங்க. அப்போ இந்த முடி அப்படிங்கிறதுக்கு தமிழ்ல மயிர் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்குது. அப்போ இந்த முடி நிறைய வச்சிருக்கக்கூடிய ஆண்டி, ஆண்டினா வந்து அவங்க வந்து சன்னியாசி அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை வந்து அது தருது. அப்போ இந்த நிறைய முடி வச்சிருக்கக்கூடிய ஆண்டி அப்படிங்கிறது தான் இதுக்கு வந்து அர்த்தம். அதே மாதிரி பூச்சாண்டி அப்படின்னா அவங்க வந்து உடம்புல நிறைய பார்த்தீங்கன்னா சிவனடியார் பார்த்தீங்கன்னா உடம்புல அங்கேயே கையில உடம்புல எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா திருநீர் நிறைய பூசியிருப்பாங்க. அப்போ நிறைய பூசி இருக்கிறதுனால அவங்க பேர் பூச்சாண்டி அப்படிங்கிற பேர் வந்துச்சு. இது எப்போ வந்துச்சு அப்படின்னா ஒரு ஒரு நேரத்தில் வந்து சைவ சமயத்துக்கும் சமண சமயத்துக்கும் நிறைய சண்டை வந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த நேரத்தில் சமண முனிவர்கள் சைவ முனிவர்களை வந்து சிவனடியார்களை திட்டுறதுக்காக உபயோகப்படுத்தின வார்த்தைகள் தான் இந்த மயிராண்டி பூச்சாண்டி அப்படிங்கிறதெல்லாம். அந்த நேரத்துல திட்டுறதுக்கு கூட பாருங்க ரொம்ப கெட்ட வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணாம இந்த மாதிரி நாகரிகமான வார்த்தைகளை உபயோகப்படுத்தியிருக்காங்க. அந்த மாதிரியான தமிழ்ல இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க.